ஃப்ரெண்ட்ஸ், BEML துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Group C லெவலில் தான் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. பர்மனன்ட் government job தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரத்து ஐநூற்றம்பது வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ BEML தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங்கில் தான் உங்களுக்கு வந்து வருது. ஸோ Group C பொசிஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஐடிஐ ட்ரைனிங்கிற கேட்டகரிலையும் அதே மாதிரி வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ட்ரைனிங்கிற கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து அந்தந்த போஸ்டிங் வைஸாக கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரேக்கப் பண்ணி பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் ஐடிஐ ட்ரைனிங்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஐடிஐ ட்ரேடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ஏசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் அதிகபட்சமாக வந்து you are கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் ஃபுல் டைமில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் வந்து நீங்கள் கமர்ஷியல் ப்ராக்டிஸோ இல்லைனா வந்து டிப்ளமோவில் வந்து பாருங்கள் செக்ரட்டரி ப்ராக்டிஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ப்ரொஃபிஷியன்சியாக தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேம் ஏஜ் லிமிட் தான். ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த BEML யூனிட் எங்கெங்கே இருக்கோ அங்கே தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு இனிஷியலாக வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபதாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். உங்களுக்கு வந்து இனிஷியலாக வந்து ட்ரைனிங் பீரியட் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு ஸ்டைஃபன் தருவாங்க. அப்போ எவ்வளோ தருவாங்கன்னா பதினஞ்சாயிரத்து ஐநூறுலேருந்து உங்களுக்கு இருபதாயிரம் வரைக்கும் ஸ்டைஃபன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அந்த ட்ரைனிங் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பர்மனன்ட் ஜாபாக வந்து உங்களுக்கு வந்து குரூப் பி பொசிஷனில் வந்து உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா பதினாறு தொள்ளாயிரத்துலேருந்து அறுபதாயிரத்தி அறுநூத்தம்பது உங்களுக்கான சேலரியை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் செலெக்ஷன் மெத்தடுனா வந்து பாருங்கள் ஐடிஐ ட்ரேடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா ஸோ உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும். எய்தராக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரேட் டெஸ்ட் இல்லைனா வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அதே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ட்ரைனிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதை வந்து மல்டிபிள் சாய்ஸில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு ரிட்டன் எக்ஸாம் வந்து எங்கே நடக்கும்னா உங்களுக்கு பெங்களூர் லொக்கேஷனில் தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து இதுக்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஏஜ் லிமிட் சொன்ன பதிலாக அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் as per the government norms படி உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா இரநூறுபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க பற்றிலாம். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணுறதுக்கான பிடி அந்த ஃபைல் சைஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.